Welcome to my channel Tailoring 360 Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, தையல் கூலி எவ்வளவு அப்படின்றத தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு வாங்குகிறேன், இந்த வருஷம் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ஒர்க்கு, ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு நம்ம எவ்வளோ வாங்குறோங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு, அதாவது புடவையோட டபுள் சைடும் மடக்கி அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்குகிறோம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா போன வருஷமும் 20 ரூபா தான் வாங்கினேன், நான் இப்போவும் 20 ரூபா தான் வாங்குகிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா. புடவை வந்து பார்டர், அதாவது புடவையில் பார்டரில் வந்து கரைப்பாக்கம் வச்சு டிச் பண்ணியிருப்பாங்க. புடவையோட 3 பக்கம் பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சுருப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா வாங்குகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா புடவைக்கு ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு, அதாவது அவங்களே ஃபால்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு வந்து 40 ரூபா வாங்குகிறேன். அதாவது கடையிலலாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா 40 ரூபா தான் வாங்குகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளே ஃபால்ஸ் போட்டு அது தைச்சி கொடுக்கறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து 25 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஸோ அதனால் 30 ரூபா போட்டு அது கூட நம்ம தைக்கிறதுக்கு 40 ரூபா, மொத்தம் 70 ரூபா. நம்மளே போட்டு தைச்சி கொடுத்தா 70 ரூபா ஃபால்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடவை வந்து முடி போடுறது, அதாவது துஞ்சம் கட்டுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து புடவையிலேயே நூல் பிரித்து விட்டுட்டு நாமளே கட்டி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபா. ஏன்னா அது வந்து முடி போடுறது ரொம்பவே கஷ்டம், அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லுங்கி மூட்டுறது, அதாவது லுங்கி வந்து சைடில் மூட்டி கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 20 ரூபா, 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ நான் இப்போவும் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் வாங்கிட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தூரி கட்டுறது, அதாவது தூரிக்கு வந்து துணி எடுத்து கொடுத்து சைடில் மூட்டி கொடுக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது வில்லேஜில் யானை ரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா வாங்குது. ஏன்னா லுங்கியை விட அது வந்து லென்த் அதிகமாக இருக்கும். ஸோ அது மூட்டி கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுடிதார் வந்து சைடில் வந்து பிடிக்கிறதுக்கு, அதாவது அவங்களுக்கு வந்து ஷேப்புக்கு தகுந்த மாதிரி சைடில் பிடிச்சி கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 20 ரூபா. டபுள் சைடும் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு கொடுத்துடணும். ஸோ இதுக்கு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. கடையில் 40 கூட வாங்குறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்குறேன். எனக்கு நான் வந்து வீட்டிலே டிச் பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் எப்பயுமே வாங்குவேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதார், அதாவது ரெடிமேட் சுடிதார் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச்சில் இருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம கரெக்டாக வெட்டி ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு ஸ்லீவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதாரில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சைடு பிடிச்சி கொடுக்கறதுக்கு ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா வாங்குறேன்.
அதே போல் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதார் எடுக்கும்போது, அதாவது ஃப்ராக் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கையை அட்டாச் பண்ணணும், நெக்ஸ்ட்டு சைடு பிடிக்கணும். அது இல்லாமல் அந்த சுடிதாரில் பார்த்தீங்கன்னா அதாவது செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக, அதாவது பாவாடை இருக்கும் பார்த்தீங்களா, உள் பாவாடை, அது போல் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் பார்ட்ஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மொத்தமாக அடித்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன் நான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கொஞ்சம், அதாவது சாரிக்கு வந்து அவங்களே ரெடிமேட் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து வச்சு கொடுக்குறதுக்கு 40 ரூபா. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே அவங்க வாங்கி கொடுக்குறது அப்படியே வச்சு கொடுக்க போகிறதில்ல, அந்த சேரீயோட டபுள் சைடும் மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி கொடுத்த கொஞ்சத்தை வந்து வச்சு அடிப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. நைட்டி வந்து சைடு பிடிக்க அதுக்கு வந்து 20 ரூபா. நைட்டியில் வந்து சைடு மட்டும் பிடிச்சா 20 ரூபா. அதே வந்து நைட்டியில் கையை வந்து லென்த்தாக இருக்குது, அதை மடக்கி அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சைடு பிடிச்சிட்டு அடிப்பக்கம், அதாவது லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அடி சைடு வந்து மடக்கி அடித்தா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 60 ரூபா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்ஸ், அதாவது பாவாடை, அதுக்கு வந்து 20 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா 30 ரூபா வாங்குகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி பாவாடை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வயசான பாட்டிங்க வந்து சொசைட்டி சோமன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரேஷனில் கொடுக்கக்கூடிய வேட்டிலேயோ அல்லது சேலையிலேயோ இது போல் பாவாடை ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரைக்கும், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 80 ரூபா சார்ஜ் பண்ணலாம், அல்லது மினிமம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா சார்ஜ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட், அதாவது உள்பாவாடையே வந்து அவங்களே கிளாத் எடுத்து கொடுத்துட்டாங்க, நாம் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வாங்கிக்கலாம். அந்த ஸ்டிச் பண்ணதுக்கு உள் சைடு ஓவர்லாக் போட்டு கொடுக்கணும் நாம் அப்படின்னா அதுக்கு வந்து 100 ருபீஸ், மேலே வந்து 20 ரூபா சேர்த்து சார்ஜ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தலையணையோட உரை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து தலையணை உரை வந்து தைச்சதை கொடுப்பாங்க, அதை சுற்றிலும் ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா சார்ஜ் பண்ணுது. ஏன்னா பா ஷேப்பில் ஒரே தையல் தான் ஓட்ட போகிறாங்க அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே போல் தலையணை உரை வந்து நாமளே தைச்சி அது கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 4 நாட்டு வச்சு கொடுக்கும் பார்த்தீங்களா, அது வச்சு கொடுத்தா 40 ரூபா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் ஒர்க், அதாவது நாம் ப்ளவுஸோ அல்லது எந்த ஒரு மெட்டீரியலாக இருக்கட்டும் நம்ம கட் பண்ண ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே 80 ரூபா இல்லாமல் நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதே கிடையாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதாவது கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 80 ரூபா தான் வாங்கிட்டுருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்க்ரீஸும் பண்ணலை. ஆனால் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிராண்ட்மா, அதாவது பாட்டியோடைய ப்ளவுஸு, அதாவது பாட்டி ப்ளவுஸ்னால் என்னென்னா அதில் வந்து ஸ்டிப்பு இருக்காது, கப் ஷேப் பிடிச்சிருக்க மாட்டோங்க. ஜஸ்ட்டு வந்து கீழே ஒரு டாட் பிடிச்சிருப்போம், பேக் சைடு டாட் பிடிச்சிருப்போம், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து லென்த்தாக இருக்கும். இது போல் தைச்சி கொடுக்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா 80 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இதே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லீவ் லென்த்தாக இருக்குது அதனால் பார்த்தீங்கன்னா 100 ரூபா சார்ஜ், அதாவது நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறாங்களோ அதை விட 20 ரூபா சேர்த்து வாங்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பார்ட்டி ப்ளவுஸில் தான் பார்த்தீங்கன்னா வேலையே கம்மி. அதனால் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வாங்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் எவ்வளவோ அது பார்ட்டி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அதே அளவு அதே ரேட்டில் தான் வந்து நான் வாங்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸு. லைனிங் அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் 160 ரூபா வாங்குறேன். அதாவது நார்மல் ப்ளவுஸ் எவ்வளோ வாங்குறீங்களோ அதை விட ஒரு மடங்கு சேர்த்து வாங்கணும். அதாவது 80 ரூபானா 160 ரூபா. ஸோ நான் பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸுக்கு 160 ரூபா வாங்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் நானே போட்டு சாரியும் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 220 சார்ஜ் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா 220 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். அதே பார்த்தீங்கன்னா மற்றவங்க கடையில் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைய நிலைமைக்கு லைனிங் ஒரு மீட்ரு 40 ரூபாய்க்கு லைனிங் சென்டரில் கிடைக்குது. இதே நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா அதே லைனிங் 50 ரூபா வரைக்கும் போகுது. ஸோ சாரி வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு 20 ரூபா, ப்ளவுஸ் நம்ம வந்து lining ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 160 ரூபா. ஸோ மொத்தமாக மூணையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 220 ரூபா வாங்குகிறோம். ஆனால் கடையில் 250 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க, வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தைச்சி அதுக்கு வந்து லேஸ் வைக்கிறதுக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு லைனிங் வச்சு நம்மளே லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 220ங்களா, அது கூட 80 ரூபா சேர்த்து 300 ரூபா நான் வாங்குகிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடையில் 330லேருந்து அதாவது 350 வரைக்குமே வாங்குறாங்க. ஏன் 300 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நிலைமைக்கு ஒரு லேஸ் பார்த்தீங்கன்னா 20 20 ரூபா வச்சிங்கன்னா கூட ஒரு மீட்ரு 40 ரூபா தான் வரும். மேலே நம்ம வச்சு கொடுக்கறதுக்கு 40 ரூபா சார்ஜ் பண்ணாங்கன்னா 300 ரூபா. அதாவது லைனிங் ப்ளவுஸ்க்கு லேஸ் வச்சு கொடுத்தா 300 ரூபா பேசிக்காக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே போல் லைனிங் ப்ளவுஸ் நாமளே லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அதாவது நெக்கில் வந்து கல் சரம் வைப்போம் பார்த்தீங்களா, டபுள் லைன் வரக்கூடிய கல் சரம் வச்சாங்கன்னா 330லேருந்து 350 வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கல் சரம் வந்து ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா 35லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ரெண்டு மீட்ரு வாங்கினீங்கன்னா கூட 70 ரூபா வந்துடுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 330லேருந்து 350 ரூபா வரைக்கும் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தைச்சி அதுக்கு லேஸ் வச்சு நாட்டு மணி அதெல்லாம் வச்சு கொடுக்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 420 ரூபா வாங்கலாம் மினிமம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 220 ரூபா, லேஸ் வச்சா அது கூட 100 ருபீஸ் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு நாட்டு மணி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயில் வச்சிடலாம். ஏன்னா கடையிலேருந்து நீங்கள் வாங்கி வச்சாலும் சரி, நீங்களே ரோலாக வாங்கிட்டு வந்து வச்சு கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்துலேயும் நாட்டுக்கு வந்து 20 ரூபா போயிடும். மேலே பார்த்தீங்கன்னா 80 ரூபா இருக்கும். 80 ரூபா பார்த்தீங்கன்னா இன்றைய நிலைமைக்கு 60 ரூபாயில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நான் மணியை வச்சு கொடுக்க முடியும் நம்மளால். அதாவது 60 ரூபா போட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கருக்காத அளவுக்கு ஒரு நல்ல மணியை வச்சு கொடுக்க முடியும். மினிமம் 50 ரூபாயில் வச்சிங்கன்னா கூட மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வச்சு கொடுக்கறதுல 30 ரூபா லாபம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 420 ரூபாயில் ப்ளவுஸ் தைச்சி அதுக்கு லேஸ் வச்சு நாட்டு மணி வச்சு கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 420 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா 420லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதாவது என்னென்னா இந்த ஐட்டம்லாம், அதாவது லேஸு, நாட்டு மணி இதெல்லாம் வச்சாவே 420 ஆயிடுச்சிங்களா. இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸுக்கு பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு டிசைனோ ஏதோ ஒன்று வச்சு அதுக்கு வந்து சின்னசாக கோல்டு கலர் மணி வச்சு கட்டுறீங்க அப்படின்னாவே 600 ரூபா சார்ஜ் பண்ணணும். ஏன்னா இதில் அனைத்தும் நம்ம வாங்கி வைக்க போகிறோம். ஏன்னா லைனிங் நம்மளுது, லேஸ் வைக்க போகிறோம், நாட்டு மணி வைக்க போகிறோம், இதில் பேப்பர் கேன்வாஸ் வைக்க போகிறோம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் மணி வைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே 600 ரூபாய்க்கு கீழே வாங்கவே கூடாது. ஏன்னா 600 ரூபா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டிச்சிங்க்குன்னு சொல்லிவிட்டு ஒரு 200 ரூபாய் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து டைமிங் வச்சு நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸுக்கு அமௌண்ட் சார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ராங்காக போகும். ஏன்னா நான் வந்து ஒரு டிசைனை வந்து 2 மணி நேரத்தில் வச்சு முடிக்க முடியும் அப்படின்னா இன்னொரு ஆளால் வந்து 1 மணி நேரத்துலேயே கூட வச்சு முடிச்சிட முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டைமிங்கை கால்குலேஷன் பண்ணி நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சரியாக வராது. நீங்கள் செய்கிற வேலைக்கான காசு எவ்வளோ வச்சா சரியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸி ட்ரெஸ்ஸு அல்லது ஃப்ராக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது பழைய பட்டு சேரீயில் வந்து ஃப்ராக் மாதிரி தைச்சி கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் லைனிங் அதாவது அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து 500 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். இல்லை நானே லைனிங் போட போகிறேன் அப்படின்னா எத்தனை மீட்ரோ அதுக்கான சார்ஜும் வந்து இதில் ஆட் பண்ணிக்குவேன். என்னென்னா ஒரு மீட்ரு 50 ரூபாய்க்கு எடுக்கிறோன்னா இதுக்கு 2 மீட்ரு ஆட் அதாவது ஃப்ராக் தைக்கிறதுக்கு 2 மீட்ரு எனக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் ப்ளஸ் வந்து 100 ரூபா சேர்த்தோம்னா 600 ரூபா வந்துடும். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுடிதார் செட்டுக்கு, அதாவது சுடிதாரு ப்ளஸ் பேண்ட்டு ரெண்டும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 350 ரூபா வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதாவது வித்தவுட் லைனிங், அவங்களே லைனிங் கொடுத்துட்டாங்கன்னா 350 ரூபா. இல்லை நானே லைனிங் போட போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் 2 மீட்டர் லைனிங் போடுறேன்னா அதுக்கு வந்து 100 ரூபா ஆட் பண்ணி 450 ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சுடிதாரு ப்ளஸ் வந்து பேண்ட்டு அது கூட கோட்டு இது மூணும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 450 வந்து சார்ஜ் பண்ணுறதா 450 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து உள்ள லைனிங் வந்து தேவை கிடையாது. ஏன்னா மேலே கோட் போட போகிறதுனால அந்த சுடிதாருக்கு பார்த்தீங்கன்னா உள்ள லைனிங் வைக்க மாட்டோம். ஸோ அதனால் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சுடிதாரு ப்ளஸ் பேண்ட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோட்டு இந்த மூணையும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 450 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா ஆண்களுடைய ஆடைக்கு எவ்வளோ வாங்குகிறோம், அதுக்கு எவ்வளோ ப்ரைஸு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேசிக்காக ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு பார்ப்போம். ஒரு சட்டையில் வந்து சைடு ரெண்டு பக்கமும், அதாவது சட்டை பெருசாக இருக்குது அதுக்கு சைடு பிடிக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். பேசிக்காக 20. நான் போட்டிருக்க ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு டிச் பண்ணுறவங்களுக்கு 100% கரெக்டாக இருக்கும். அதே நீங்கள் கடையை வச்சு டிச் பண்ணுறீங்கன்னா நான் போட்டிருக்க அமௌண்ட்டை விட 10-20 நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி வாங்க முடியும் உங்களால். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சட்டை சைடு பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இதே பேண்ட்டு வந்து உள்ளே, அதாவது பேண்ட்டு பெருசாக இருக்குதுன்னு சொல்லி வந்தாங்கன்னா உள் சைடு பிடிச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த சைடு பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சைடு பிடிச்சு பின் சைடு, அதாவது முழங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு டாட் பிடிக்க சொல்லுவாங்க. இப்போ ஜென்ரேஷன் வந்து பிடிக்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அது போல் எக்ஸ்ட்ரா ஒரு பேக் சைட்லேயும் பிடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சட்டை டிச்சிங்க்கு பார்ப்போம். சட்டை வந்து ஆஃப் ஹேண்டு டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கம்மியாக வந்து யாருமே வாங்குறதில்ல ஆஃப் ஹேண்ட் சட்டை டிச் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் 200 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். அதே ஆஃப் ஹேண்ட் சட்டைக்கு வந்து ப்ரெஸ் பட்டன் அடிக்க சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா 280 ரூபா வாங்குறேன். ஏன் 80 ரூபா ஆட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பட்டனுடைய ரேட்டும் அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பட்டன் அடிக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும். நீங்கள் வந்து ப்ரெஸ் பட்டன் அடிக்கும்போது வேகமாக ப்ரெஷர் கொடுத்து அடிச்சிட்டிங்க அந்த உலக்க மேலே, அதாவது எதையா வச்சு தட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதிக ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா நம்ம ப்ரெஸ் பட்டன் வைக்கிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓட்டையாயிரும். ஸோ அதனால் நம்ம பொறுப்பாக அதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அடிக்கிறதுனால 80 ரூபா சார்ஜ் பண்ணுது. ஸோ ப்ரெஸ் பட்டன் வச்சா பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டுக்கு 280 ரூபா. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு. நான் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டுக்கு 250 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். ஏன்னா மினிமமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபுல் ஹேண்டுக்கு 250 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே ப்ரெஸ் பட்டன் வைக்கிறேங்க அப்படின்ற பட்சத்தில் 350 ரூபா. ஏன்னா ஆஃப் ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபா ஆட் ஆகிருக்கும், அதாவது ப்ரெஸ் பட்டனுக்கு. ஆனால் ஃபுல் ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஆட் ஆகிருக்கும். இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதாவது கையிலையும், அதாவது ஃபுல் ஹேண்டோட கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ் பட்டன் அடிப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 20 ரூபாயும் சேர்த்துருக்கும். ஸோ ப்ரெஸ் பட்டன் வச்சா 350 ரூபா. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா யூனிஃபார்ம், அதாவது ஸ்கூல் யூனிஃபார்முக்கு வந்து ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஸ்கூல் யூனிஃபார்முக்கு எப்படி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஒரு ரேட்டு, பெரிய பசங்களுக்கு ஒரு ரேட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, அதாவது ஸ்கூல் படிக்காமல் பெரியவங்க வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ரேட்டு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்குறாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அது போல் தான் வாங்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 10வது படிக்கிற பசங்களுக்கு என்ன வாங்குறேன்னா பேண்ட்டுக்கும் சட்டைக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 480 ரூபா மினிமம் பார்த்தீங்கன்னா 480 ரூபா வந்து ஒரு செட்டுக்கு வாங்குறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டில் இருந்து பீஸ் எடுத்து, அதாவது காலருக்கு பட்டன் பட்டிக்கு பார்த்தீங்கன்னா கலர் கொடுப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரில் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட் பண்ணி கொடுத்தா அது கூட 60 ரூபா சேர்த்து 540 ரூபாய் வாங்குறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 11, 12 அந்த ரெண்டு படிக்கிறவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்டுக்கும் சட்டைக்கும் சேர்த்து மினிமம் வந்து 500 ரூபா வாங்குகிறேன். அதே சட்டையில் வந்து காலருக்கும் பட்டன் பட்டிக்கும் வந்து கலர் வச்சா 560 ரூபா வாங்குறேன். அதாவது 60 ரூபா ஆட் பண்ணி 560 வாங்குறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக, அதாவது ஸ்கூல் படிக்கிறவங்க இல்லை, நார்மலாக நம்ம ஊரில் இருக்கவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க பெரியவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு செட்டுக்கு பேண்ட்டுக்கும் சட்டைக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா வாங்குறேன். ஏன் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதாவது நார்மலாக அதாவது சும்மா இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம்னால் வருஷம் வருஷம் இப்போ வந்து 10th அதாவது 6த்துலேருந்து பார்த்தீங்கன்னா 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து நம்மக்கிட்ட தான் வந்து ட்ரெஸ் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 செட்டு வந்து டிச் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக எவ்வளோ ரேட்டுன்றதை போட்டிருக்கேன். இதே போல் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரௌண்டிங்கில் வாங்குறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் அது போல் போட்டிருக்கேன். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ வாங்குறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வச்சு டிச் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து பேசிக்காக இருக்கும். நீங்கள் கடையில் வச்சு டிச் பண்ணுறீங்கன்னா இதை விட 20-30 சேர்த்து வாங்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கடையாக வச்சு டிச் பண்ணும்போது அவங்களுக்கு கரண்ட்டு பில்லில் இருந்து அதாவது கடை வாடகை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரோட டிச் பண்ணி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் தான் ஆட் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாம் சொன்ன அமௌண்ட்டை விட கடையில் டிச் பண்ணுறவங்க அதிகமாக தான் வாங்குவாங்களே தவிர கம்மியாக வாங்கவே மாட்டாங்க. அண்ட் then மறக்காமல் நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.